தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை சார்பில் ஒன்றிய அளவிலான சதுரங்க போட்டி பாளையங்கோட்டை ஹைகிரவுண்ட் காதிர் நகர் எம்என் அப்துல் ரஹ்மான் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் முகமது முத்து மீரா வரவேற்று பேசினார். முஸ்லிம் அனாதை நிலைய பொருளாளர் இன்ஜினியர் ஆரிப் சுல்தான் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக ஷிபா மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் MKM Mohammed Shafi சதுரங்க போட்டியினை துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் 11 வயது, 14, 17 மற்றும் 19 வயது பிரிவில் போட்டிகள் நடைபெற்றது. போட்டியின் நடுவர்களாக ஹனிதா, சாகுல் ஹமீது, பிலிப் மோகன்குமார் ஆகியோர் செயல்பட்டனர். இந்த போட்டிகளில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் தேர்வு பெறும் வீரர்கள் மாவட்ட அளவில் நடைபெறும் போட்டிக்கு தகுதி பெறுவர். பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் சையது அப்துல் கரீம் நன்றி கூறினார்.
340 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு இந்த போட்டியிலே பங்கு கொள்கிறார்கள். அவரை என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய மகன் நான்காம் வகுப்பு படிக்கிற பொழுது செஸ் போட்டியிலே கலந்து கொண்டார். நானும் அவரை அழைத்து கொண்டு போய் திருநெல்வேலி தங்கவேலி காட்டிலே வைத்து காரிக்கையில் இந்த போட்டி நடந்தது. விளையாட்டு என்பது ஆரோக்கியமானது. அதுவும் செஸ் போட்டி மூளைக்கு பயிற்சி கொடுத்து செய்யக்கூடிய ஒரு போட்டியாக உலக அளவிலே இந்த போட்டி சிறப்பு பெற்றதாக விளங்குகிறது.